Allintamizh நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலில் வந்து டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் சம்மந்தமான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸுங்களை நம்ம ஷார்ட்ஸாகவும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். கூடவே ஃபுல் லென்த்தான வீடியோஸாகவுமே நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் எந்த சம்பவத்தை பற்றி பார்க்க போறோம்னா, இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் நடுவில் மிகப்பெரிய போர் நடந்துட்டு இருந்த காசா பகுதியை அமெரிக்காவை எடுத்துக்க போகுதுன்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறதுனால மத்திய கிழக்குல உச்சக்கட்ட போர் பதட்டம் ஏற்பட்டிருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வந்து நம்ம allintamizh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் அது எங்களுக்கு பெரிய ஹெல்ப்பாகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். இதுக்கு அடுத்தபடியே இப்போ ஷார்ட்ஸ் யூடியூப்ல 3 மினிட்ஸாக மாறி இருக்கக்கூடிய நிலைமையில டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் சம்பந்தமான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸுங்களை நாங்கள் இப்போ கூடுதலான டைமிங்ல கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதையும் போய் பாருங்க, எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது அமெரிக்காவா தாங்க இருந்துட்டு இருக்காங்க. அமெரிக்கா உலகத்துல மற்ற வல்லரசுங்களை விடவே ரொம்பவே ஒரு பெரிய டாமினன்ஸை காட்டக்கூடிய ஒரு நாடா இருப்பாங்க. மற்ற நாடுங்க மேல தன்னுடைய ஆதிக்கத்தை காட்டுறதுல எந்த அளவுக்கு வேணா அமெரிக்கா போவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை தான் அமெரிக்கா கடந்த 70 வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பிட்டு சொல்ல போனா இதுக்கு முன்னாடி அமெரிக்காவுடைய அதிபர்களா இருந்த நிறைய பேரை விடவே ஏன் இப்ப லாஸ்டா அமெரிக்காவுடைய அதிபரா இருந்த ஜோ பைடன் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அவர் உலகத்துல மற்ற நாடுங்க மேல காட்டின கண்டிஷன்ஸ் ஆதிக்கத்தை விடவே இப்ப ஜனவரி மாசம் 2025 அமெரிக்காவுடைய 47வது அதிபரா பொறுப்புக்கு வந்திருக்கக்கூடிய ட்ரம்ப் வந்து மற்ற நாடுங்க மேல காட்டக்கூடிய மிரட்டலுங்க, ஆக்ஷன்ஸுங்க, டாமினன்ஸ்லாம் வந்து இதுக்கு முன்னாடி அமெரிக்க அதிபர்களா இருந்தவங்களை விடவே ரொம்ப பன்மடங்கு அதிகமா இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. முன்ன 2016ல இருந்து 21 வரைக்கும் ட்ரம்ப் அமெரிக்காவுடைய அதிபராக இருந்தப்ப பார்த்துக்கிட்டீங்கன்னா பெரும்பாலும் மிரட்டுறதை தாங்க அவர் வழக்கமா வச்சிருந்தாரு. அவருடைய பார்வைன்றது முழுக்க முழுக்க அப்ப சீனா, ஈரான், வடகொரியா மேல தான் இருந்தது. ஆனா இப்ப தன்னுடைய 2.2 ஆட்சி தொடங்கி இருக்கக்கூடிய ட்ரம்போடைய பார்வைன்றது உலகத்துல பல நாடுங்க மேல அதிகமா இருந்துட்டு இருக்குங்க. அவருடைய ஒவ்வொரு நாள் ஏன் ஒவ்வொரு நிமிஷத்தோடைய ஆக்ஷனுமே உலகத்துல பல நாடுகளை பதற வச்சிட்டு இருக்குன்னு தான் சொல்லலாம். ரீசெண்டா கிரீன்லாந்து நாட்டை விலைக்கு வாங்குறதுக்காக அந்த நாட்டோடைய பிரைம் மினிஸ்டர்கிட்டே நேரடியாக பேசுனதாகட்டும், அதுக்கப்புறம் கனடா, சைனா, கொலம்பியா மாதிரியான நாடுங்களோட நேரடியாக தன்னுடைய வர்த்தக போரை தொடங்கினாரு. இதுக்கு அடுத்தபடியா இப்போ உலகத்துல வேற எந்த நாடுங்களும் யோசிக்காத அளவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து கொடுத்திருக்காரு ட்ரம்ப். மேலும் மத்திய கிழக்கு நாடுல மிகப்பெரிய உச்சக்கட்ட போர் பதட்டத்தையும் கொண்டு வர விதமா காசாவை அமெரிக்கா எடுத்துக்க போறதா சொல்லியிருக்காருங்க. ஒயிட் ஹவுஸ்ல இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவோட நேரடியாக மீடியாவுக்கு பேட்டி கொடுத்திருக்கக்கூடிய ட்ரம்ப் வந்து காசாவை அமெரிக்கா கைப்பற்றி அங்க என்ன மாதிரியான திட்டங்கள்லாம் பண்ண இருக்குன்றத பத்திலாம் சொல்லியிருக்காரு. அதை பத்தியும் மேலும் ட்ரம்போடைய நடவடிக்கைக்கு எதிராக மத்திய கிழக்குல முழு வீச்சுல ஹமாஸும் ஈரானும் போருக்கு தயாராயிட்டு வந்துட்டு இருக்காங்களே, அதை பத்தி நம்ம வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனலோடைய ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு மேல இருக்கக்கூடிய ஐ கார்டை கிளிக் பண்ணி நீங்க உள்ள போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வந்து நம்ம வீடியோக்குள்ள போலாம். மத்திய கிழக்குல 50 லட்சத்துக்கும் குறைவான மக்கள் தொகையை கொண்ட ஒரு குட்டி நாடா இருந்துட்டு இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்துக்குமான பிரச்சனைன்றது 1950கள்ல இருந்தே இருந்துட்டு இருக்குங்க. இதோட சேர்த்து அங்க இருக்கக்கூடிய லெபனான், ஜோர்டான், அதுக்கப்புறம் சிரியா, ஈரான் மாதிரியான நாடுங்களோடையும் இஸ்ரேலுக்கு வந்து நிறைய பிரச்சனைங்கன்றது இருந்துட்டு இருக்குங்க. மேலும் இந்த நாடுங்களோட இஸ்ரேல் வந்து நேரடியாக போர்லையுமே ஈடுபட்டிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்க போகும்போது மத்திய கிழக்குல அங்க இருக்கக்கூடிய காசா பகுதியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய ஹமாஸ் இயக்கத்துக்கும் இஸ்ரேலுக்குமான பிரச்சனைன்றது கடந்த 7 வருஷமாவே ரொம்பவே அதிகமா இருந்துட்டு இருக்குங்க. அதோடைய ஒரு விளைவா தான் 2023 அக்டோபர் மாசத்தப்ப இஸ்ரேல் மேல வந்து ஹமாஸ் இயக்கம் என்ன பண்ணாங்கன்னா ஏறத்தாழ வந்து 1000க்கு அதிகமான ராக்கெட்ஸுங்க, ட்ரோன்ஸுங்க எல்லாத்தையும் வச்சு மிகப்பெரிய ஒரு அட்டாக்கை வந்து பண்ணாங்க. ஹமாஸோட இந்த மிகப்பெரிய அட்டாக்கு அப்புறம் இஸ்ரேல் பிரதமராக இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெதன்யாகு வந்து பாலஸ்தீனத்தோடைய ஹமாஸ் இயக்கத்தை அழிக்கிற வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம்னு சொல்லிட்டு தன்னுடைய முப்படைகளை வச்சு ஹமாஸுக்கு எதிராக காசாவில் நேரடியாக போர் தொடுத்தாருங்க. இந்த போர்ன்றது 1-2 மாசத்துல முடியும்னு பார்த்துட்டு இருந்தப்ப அமெரிக்காவுடைய அதிபராக இருந்த ஜோ பைடன் பெரிய அளவுல பணமும் ஆயுதங்களையும் கொடுத்துட்டு வந்த காரணத்தினால ஏறத்தாழ 1-2 மாசத்துல முடிய வேண்டிய இந்த போர்ன்றது யாருமே எதிர்பார்க்காத வகையில தொடர்ச்சியா 15 மாசமா வந்து நடந்துட்டு வந்ததுங்க. இந்த ஒரு காரணத்தினால அங்க பாலஸ்தீன மக்கள் வந்து பெரிய அளவுல நரக வேதனை அனுபவிச்சுட்டு வந்தாங்க. இது மட்டும் இல்லாம அங்க போர் நடந்துட்டு வரதுனால மத்திய கிழக்கு பகுதின்றது உலகத்திலே ரொம்ப ஆபத்தான இடமா வந்து மாறி போயிருந்ததுங்க. இப்படி மத்திய கிழக்குல 1.5 வருஷத்துக்கு மேல நடந்துட்டு இருந்த இந்த இஸ்ரேல் ஹமாஸ் போர்ன்றது இந்த வருஷம் 2025 ஜனவரி 19ஆம் தேதி அன்னைக்கு அமெரிக்காவுடைய புதிய அதிபரா ட்ரம்ப் பொறுப்புக்கு வர இருந்த அந்த நிலைமையில அவருடைய அழுத்தத்துக்கு காரணமா தாங்க முடிவுக்கு வந்தது. அவர் ரொம்பவே ஒரு பெரிய அழுத்தம் கொடுத்ததுனால தான் இஸ்ரேலோ ஹமாஸ் என்ன பண்ணாங்கன்னா நேரடியாக சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் ஏற்படுத்தி போரை வந்து முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் காசாவில் வந்து அந்த போருக்கான சத்தமே இல்லாம அமைதி ஏற்பட்டதுங்க. கொஞ்சம் கொஞ்சமா வந்து காசாவுக்கு மறுபடியும் பாலஸ்தீன மக்கள் திரும்பி வரக்கூடிய விஷயங்களும் வந்து பார்க்க முடிஞ்சதுங்க. இப்படி மத்திய கிழக்குல போர் நின்று இருக்கக்கூடிய நிலைமையில காசா சம்பந்தமாகவும் இஸ்ரேல் சம்பந்தமாகவும் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக இஸ்ரேலுடைய பிரதமராக இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெதன்யாகு நேரடியாக வந்து அமெரிக்காவுக்கு போயிருந்தாரு. அங்க ஒயிட் ஹவுஸ்ல ட்ரம்பை நேரடியாக சந்திச்சு அங்க காசாவில் போர் நின்று இருக்கக்கூடிய நிலைமையில அடுத்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் காசாவில் பண்ணணும், மேலும் ஹமாஸை வந்து எப்படி வந்து அடக்கி வைக்கலான்றது சம்பந்தமா நிறைய விஷயங்களை வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இதோட சேர்த்து ஒயிட் ஹவுஸ்ல இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் ட்ரம்ப்பும் நேரடியாக செய்தியாளர்களை சந்திச்சாங்க. அப்ப பெஞ்சமின் நெதன்யாகு என்ன விஷயங்களை சொல்லியிருந்தாருன்னா, அமெரிக்காவில் எத்தனையோ அதிபர்கள் வந்து போயிருக்காங்க, ஆனா இப்போ ஒயிட் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய ட்ரம்ப் தான் இஸ்ரேலுக்கு ரொம்பவே ஃபேவரா இருக்கக்கூடிய அதிபரா, எப்பவும் எங்களுக்கு துணையா நிற்கக்கூடிய அதிபரா இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. மேலும் அவர் என்ன விஷயங்களை குறிப்பிட்டு பேசியிருந்தாருன்னா, காசான்ற அந்த ஒரு நிலப்பரப்பு இதுக்கப்புறம் என்னைக்குமே இஸ்ரேலுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலா இருக்கக்கூடாது, அதோட சேர்த்து அங்க இருக்கக்கூடிய ஹமாஸ் இயக்கத்தை முழுசா கட்டுப்படுத்தி அழிக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து அமெரிக்கா பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணணும், கூடவே ட்ரம்ப் வந்து எங்களுக்கு துணையா நிக்கணும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. பெஞ்சமின் நெதன்யாகு பேசினது கூட பெரிய அளவில் எந்த தாக்கத்தையும் வந்து ஏற்படுத்தலைங்க. ஆனா அவருக்கு அடுத்தபடியா ட்ரம்ப் வந்து பேச ஆரம்பிச்சாருங்க.
தலைவர் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவர் சொன்ன ஒரு வார்த்தையை கேட்டு கந்தர்வ கோட்டை சமஸ்தானமே ஆடி போச்சுன்ற மாதிரி ஒட்டுமொத்த உலக நாடுகளுமே நடுங்க வைக்கிற விதமா மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. அவர் தன்னுடைய ஸ்பீச்சில் என்ன குறிப்பிட்டு சொன்னார்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, அதாவது காசா நிலப்பரப்புன்றது இப்போதைக்கு பெரிய அளவில் அழிவோடைய சின்னமா இருந்துட்டு இருக்கு. அதனால காசாவை அமெரிக்கா டேக் ஓவர் பண்ண போது காசா ஸ்ட்ரிப்ல பல பில்லியன் டாலரை செலவு பண்ணி அங்க இருக்கக்கூடிய இடிபாடுங்க எல்லாத்தையும் சரி பண்ண போறோம். இது மட்டும் இல்லாம வெடிக்காம இருக்கக்கூடிய பாம்ஸுங்க எல்லாத்தையும் ஃபுல்லா டெமாலிஷ் பண்ணிட்டு அந்த இடத்தையே அழகாக்க போறோம், புதுசா கட்டுமானங்களை உருவாக்க போறோம். இதனால அமெரிக்காவுடைய கண்ட்ரோலுக்கு கீழே முழுக்க முழுக்க காசா வரப்போகுதுன்ற மாதிரி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் பேசின விஷயங்களை கேட்ட இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவோட மைண்ட் வாய்ஸை பார்த்துக்கிட்டோன்னா, காசா ஸ்ட்ரிப்பை நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வரதுக்காக நாம ஒரு ஐடியா போட்டுக்கிட்டு ட்ரம்ப்பை பார்க்க வந்தா இவர் நம்ம லிஸ்ட்லேயே இல்லாத இன்னொரு ஒரு விஷயத்தை சொல்லி நம்மள பெரிய அளவில் அதிர்ச்சி ஆக்கியிருக்காரு. இப்போ அமெரிக்கா வந்து காசாவை ஆட்டையை போட போகுதுன்ட்டு ரொம்ப ஒரு அதிர்ச்சியான ஒரு மனநிலையோட ட்ரம்ப்பை பார்த்துட்டு இருந்தாருங்க. காசா பகுதியை அமெரிக்கா கைப்பற்ற போது, அமெரிக்கா சொந்தமாக்கிக்க போகுதுன்றதை மட்டும் ட்ரம்ப் சொல்லலைங்க. மேலும் காசாவில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களை பத்தியும் சில விஷயங்களை சொல்லியிருந்தாரு. பாலஸ்தீன மக்கள் வந்து ஏறத்தாழ அங்க 18 லட்சம் மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் இப்ப பக்கத்துல இருக்கக்கூடிய அரபு நாடுங்களான லெபனான், ஜோர்டான், எகிப்து, ஈரான் மாதிரியான நாடுங்க அந்த மக்களை வந்து ஏத்துக்கணும். காசாவை சார்ந்த பாலஸ்தீன மக்களுக்காக அமெரிக்கா வந்து பெரிய அளவில் செலவு பண்ணும், அவங்களுக்கான வளர்ச்சி பாதுகாப்புக்கான விஷயங்களுக்கு அமெரிக்கா பல பில்லியன் டாலரை கொடுத்து உதவுன்ற மாதிரி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இருந்தாலுமே கூட இந்த விஷயம் வந்து ஏன் ரொம்ப விசித்திரமா இருக்கு, ஏன் காசாவை அமெரிக்கா கைப்பற்ற பாக்குதுன்ட்டு ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க சில விஷயங்களை சுட்டி காட்டுறாங்க. ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய ஹமாஸ்க்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடக்காம இருக்கணும்னா அதுக்கு முக்கியமான காரணகர்த்தாவா இருந்துட்டு இருக்கக்கூடிய காசா பகுதியை நாம எடுத்துக்கிட்டு நம்ம கைக்குள்ள வச்சுக்கிட்டா அங்க வந்து ரெண்டு பேரும் சண்டை போட மாட்டாங்க. பாலஸ்தீன மக்களையும் வெளியேற்றிட்டு முழுக்க நம்மளுடைய கைக்குள்ளாரே காசா இருக்க போகும்போது எந்த பிரச்சனையும் இல்லாம மத்திய கிழக்குல அமைதி இருக்கும்னு ட்ரம்ப் நினைக்கிறாரு. இது மட்டும் இல்லாம கிரீன்லாந்து நாட்டை எப்படி தன்னுடைய கைக்குள்ள வச்சுக்கிறது மூலமா ஸ்ட்ராட்டஜிக்கா அங்க தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த முடியும் ட்ரம்ப் பாக்குறாரோ அதே மாதிரி தாங்க மத்திய கிழக்குல இந்த காசா பகுதியை அமெரிக்காவுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது மூலமா அங்க இருக்கக்கூடிய அரபு நாடுங்களையும் மேலும் ஈரானுக்கு எதிராக பெரிய அளவுல வேலை பார்க்க முடியும், அங்க வந்து ஈரானை தட்டி வைக்க முடியும், மேலும் அந்த பகுதியில தன்னுடைய வல்லரசு ஆதிக்கத்தை என்னன்னைக்கு நிறவ முடியும்னு ட்ரம்ப் ஆசைப்படுறாருங்க. இது கூடவே சேர்த்து மத்திய கிழக்குல ஈரான் நியூக்ளியர் வெப்பன்ஸுங்களை உருவாக்கக்கூடிய விஷயத்தை எப்படியாவது தடுத்தே ஆகணும்ட்டு இஸ்ரேலை விடவே அமெரிக்கா ரொம்ப தீவிரமா இருந்துட்டு இருக்காங்க. அதனால அங்க வந்து காசாவுல கால் பதிக்கிறது மூலமா ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்குறத முழுக்க முழுக்க தடுத்து நிறுத்த முடியும், அதுக்கான பாசிபிலிட்டிஸை பெரிய அளவுல உருவாக்க முடியும்ட்டு ட்ரம்ப் நினைக்கிறாருங்க. காசா இனிமேல் அமெரிக்காவுக்கு சொந்தம்ட்டு ட்ரம்ப் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்துக்கு ஹமாஸும் ஈரானும் எந்த மாதிரியான பதிலடி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஹமாஸை பொறுத்த வரைக்கும் அவங்க தரப்புல இருந்து இஸ்ரேல் வந்து ஏற்கனவே எங்களோட தொடர்ச்சியாக போர் நடத்திட்டு வந்தாங்க, இப்போ அமெரிக்காவும் நேரடியாக போர் நடத்துறதுக்கு ஆசைப்படுறாங்க போல, அதனால தான் காசா பகுதியை உருவாக்குறதுக்கு பதிலாக அந்த இடத்த கைப்பற்ற பார்க்கறாங்க. மேலும் பாலஸ்தீன மக்களுக்கு அமெரிக்கா பெரிய ஒரு அநியாயத்தை பண்ண பார்க்கறாங்க. இந்த விஷயத்தை எங்களால் ஏத்துக்க முடியாது. காசா பகுதியை அமெரிக்கா கைப்பற்ற மாதிரியான சம்பவம் அரங்கேறுதுன்னா அந்த நிமிஷமே மத்திய கிழக்குல மிகப்பெரிய போர் வெடிக்கும். மேலும் மத்திய கிழக்குல இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எதிராக ஹமாஸ், அதுக்கப்புறம் ஈரான் உட்பட இன்னும் சில நாடுகளும் போர்ல குதிப்பாங்க. இது மூலமா மத்திய கிழக்குல வரலாறு காணாத மிகப்பெரிய போர் ஏற்பட போகுதுன்ட்டு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு ஹமாஸும் ஈரானும் மிகப்பெரிய போருக்கான வார்னிங்கை கொடுத்திருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நாங்க கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காம உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதெல்லாத்தையும் தாண்டி எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks ஆப்ஷனுக்குள்ளார போனீங்கன்னா அங்க நிறைய அமௌண்ட் காட்டும். அது மூலமாவோ இல்லைனா QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து எங்களுக்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் இன்ஃபோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இதுக்கு அடுத்தபடியா எங்க நண்பருடைய சேனலா இருக்கக்கூடிய வை பிரதர்ஸ் சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஜிட்டலா உங்களால நிறைய இடங்களுக்கு டிராவல் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ்.